ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனமும் அகங்காரமும். சமுத்திரத்தில் உண்டாயிருந்த ஜலம்தானே அலைகளாகவும் நுரைகளாகவும் நீர்க்குமிழிகளாகவும் உண்டாகி ஜலத்தின் மீது கிடப்பதாகும். அதெல்லாம் சமுத்திரத்திலே ஜலமாய்த்தான் இருந்தது. ஜலம் உண்டாகி இருந்ததில்லை என்றால் இவ்விதம் யாதொன்றும் உண்டாவதில்லை. அதைப் போலவே தான் ஆகாசத்தில் வாயு உண்டானதால் மாயா சமுத்திரம் என்றும், அந்த மாயா சமுத்திரத்திலே வாயுவின் அலைகளுடைய சலனம் நிமித்தம் நுரையாகின்ற மனமும் அகங்காரமாயிருக்கின்ற நீர்க்குமிழியும் உண்டாகின்றன. எப்படி ஜலம் நுரையாகவும் நீர்க்குமிழியாகவும் உண்டாயிற்றோ அப்படியேத்தான் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு மனமாகவும் அகங்காரமாகவும் உண்டானதாகும். நீர்க்குமிழிகள் எவ்விதத்தில் ஜலத்திலேயே ஜலத்தின் மீது கிடந்திருந்ததோ அவ்விதத்தில்தான் அகங்காரமாயிருக்கின்ற குமிழியும் ஜீவசக்தியாகிய வாயுவிலேயே வாயுவின் மீது கிடக்கின்றது. அது பளிங்கு நிறமானதால் அதில் கூடி பிரதிபிம்பித்து தான் யாரென்றறியாமல் நான் எல்லாவற்றிற்கும் மேலாகும், சர்வமும் எனக்கு கீழாகும் என்றபடி துரபிமானித்து கிடக்கின்றது. எனில் முன் சொன்ன நீர்க்குமிழிகள் ஒரு நிமிஷ நேரத்திற்குள் உடைந்து அவை உண்டானதாகிய ஜலத்திலேயே லயிக்கின்றது. இதே போன்றுதான் அகங்காரமாயிருக்கின்ற குமிழிகள் தன்னைத்தான் அறியாமல் அபிமானித்து கொஞ்ச நேரத்திற்குள் உடைந்து அவை உண்டான ஜீவசக்தியாகிய வாயுவில் தானே லயிக்கின்றன. அது ஒரே பொருளேதான் இப்படியெல்லாம் உண்டாகின்றதாகும். அதற்கு பல மாற்றங்களும் உண்டானதால் அந்த மாறுதல்களுக்கு அனுசரித்து பல பெயர்களும் சொல்லுதற்கு காரணமாயிற்று. ஆத்ம வணக்கம்.